அனைவரையும் வணங்குகின்றேன். மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்திருக்கின்ற திருவாசகத்தில் பொதிந்து இருக்கின்ற வாழ்வியல் நெறிகளை நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். அந்த வரிசையிலே அதிசயப்பத்து என்ற தலைப்பில் உள்ள பாடல்களை நாம் இன்று பேச உள்ளோம். அதிலே அதிசயப்பத்து என்ற பாடல்கள் அதிசயம் கண்டாமே, எனக்கு இப்படிப்பட்ட அதிசயங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கின்றன என்று மாணிக்கவாசகர் தெரிவிக்கின்றார். நீதி ஆவண யாவையும் அறிகிலேன் நினைந்திலேன். நீதி நெறி, நீதி யாவன, நீதி ஆவண யாவையும் நினைக்கிலேன், நினைப்பவரோடும் கூடேன். நீதி ஆவண, இதுதான் நீதி, இதுதான் சரி, இதுதான் வாழ்வாங்கு வாழும் வாழ்க்கை, இதுதான் வாழ்வியல் நெறி, இதுதான் நன்னெறி. நீதி ஆவண யாவையும் அறிகிலேன் நினைந்திலேன், நான் நினைக்கவே இல்லையே. இதுதான் சரி, இதுதான் நீதி என்று நான் நினைக்கவே இல்லையே. நினைப்பவரோடும் கூடேன், அப்படி நினைத்து நீதி நெறிகளையெல்லாம் அறிந்தவர்களோடு நான் சேரவில்லை. இதிலே இரண்டு கருத்துக்களை மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். நீதி ஆவண, இதுதான் நீதி, இதை நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியவில்லை, நான் அறிகிறேன், நினைக்கவே இல்லை, அதன் பிறகுதானே அறிவது. நினைப்பவரோடும் கூடேன். நீதி போதனைகளை ஏற்று செயல்படுபவர்கள், நீதி நெறியிலே வாழ்பவர்கள், அவர்களோடு நான் சேரவில்லை. ஏதமே பிறந்திறந்து உழல்வேன் தன்னை, அப்படி ஏதோ என்று நான் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டு உழன்று கொண்டு இருந்தவனை, உழன்று கொண்டு இருந்தவனை, உழன்று கொண்டு இருந்தவனை, அப்படி இருந்தவனை பாதி மாதொடும் கூடிய பராபரன் பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இதில் நாம் தெரிந்து கொள்வது, நீதி ஆவண யாவையும் நினைக்கிலே நீதிபடி நாம் நடந்து கொள்ள வேண்டும். நீதி ஆவண யாவையும் நினைத்து செயல்பட வேண்டும். அப்படி நீதி நெறியிலே வாழ்பவர்களோடு நாம் கூடி வாழ வேண்டும். அப்பொழுது அந்த நெறி நம்மை வந்து சேரும் சேரும். இந்த இரண்டும் இல்லை. ஆனால் ஆண்டவன் என்னை ஏற்றுக்கொண்டான், கருணையினால் என்னை ஏற்றுக்கொண்டான், கல் மனத்தினை உருக்கி என்னை ஏற்றுக்கொண்டான், அதிசயம் கண்டாமே என்று பாடுகிறார். இதில் நாம் எடுத்துக்கொள்வது, நீதி நெறிகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீதி நெறியினை உணர்ந்து வாழ்பவர்களோடு கூடி இருக்க வேண்டும். இரு நெறிகளை நாம் இங்கே சிந்திக்கின்றோம். இன்னொரு பாடலிலே பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை இத்தை மெய் என்று மெய் என, இது மெய், இத்தை மெய் எனக் கருதி, மெய் எனக் கருதி இடர்கடல் சுழித்தலைப்படுவேனை. இந்த உடம்பினை மெய் என்று இருந்தேன். இந்த உடம்பு எப்படிப்பட்ட உடம்பு? பொத்தை ஊன் சுவர், 9 வாசல் உள்ளது, 9 ஓட்டை, அதான் பொத்தை ஊன் சுவர். இது சதை பிண்டத்தால் ஆனது, 9 வாசல் உள்ளது. புழு பொதிந்து திடீரென்று உடம்புக்கு முடியாமல் போய்விடும். வைரஸ் காய்ச்சல் என்று சொல்வார்கள். உள்ளே வைரஸ் உள்ளே உட்கார்ந்திருக்கும். இந்த காய்ச்சல் அந்த காய்ச்சல் என்று பல பெயர்களிலே அழைப்பார்கள். அதான் புழு பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை. எல்லாம் கண்ணோய் வந்தால் கண் ஒழுகும், காய்ச்சல் வந்தால் ஜலதோஷம் வந்தால் மூக்கு ஒழுகும், வாயில் ஒழுகும், காது ஒழுகும். இதை போய் மெய் என்று நினைக்கிறேனே. இதை மெய் என்று நினைத்தல் கூடாது. அப்போ எது மெய்?
ஆண்டவன் உள்ளே இருக்கிற ஆத்மா மெய், மனதில் குடிகொண்டிருக்கின்ற இறைவன் மெய், அதனை முதலிலே நாம் நினைக்க வேண்டும். உடம்பையே பெரிதாக கவனித்துக் கொண்டிருக்க கூடாது. ஒரு அற்புதமான நெறியினை மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். இதை திருமூலரோடு நாம் பொதித்து பார்க்கிறோம். அதை பொருத்தி பார்க்கிற பொழுது திருமூலர் முதலிலே இதே கருத்தை சொல்லுகிறார். உடம்பினை முன்னம் இழுக்கு என்றிருந்தேன், உடம்பின் உள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பிலே உத்தமன் கோயில் கொண்டான், உடம்பை உடம்பை ஓம்புகின்றேனே. உடம்பை நான் ஓம்புகின்றேனே. என்ன அர்த்தம்? உடம்பினை முன்னம் இழுக்கு என்றிருந்தேன். அதாவது இதே கருத்து மாணிக்க வாசகர் சொன்ன கருத்து. பொத்தை ஊன் சுவர் பொழு பொதிந்து புழு பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை. அப்படித்தான் நானும் இருந்தேன் திருமூலர் சொல்லுகிறார். உடம்பினை முன்னம் இழுக்கு என்றிருந்தேன். இது இழுக்கு. 9 வாசல் உடையதோர் பிண்டத்துள் 9 நாடி ஒடுங்க வல்லாரிடம், 9 நாடி ஒடுங்க வல்லார்க்கு 9 வாசல் உளை நலமாமே. 9 வாசல் உடையதோர் பிண்டத்துள் 9 நாடி உடையதோர் இடம் இருக்கிறது. அந்த 9 நாடி ஒடுங்க வல்லார்க்கு இந்த உடல் நலமாமே என்று திருமூலர் சொல்லுகிறார். இதில் என்ன நாம் வாழ்வியல் நெறிகளை எடுத்துக்கொள்ளுகிறோம்? மாணிக்க வாசகர் திருமூலர் இருவரிடமிருந்து உடம்பினை முன்னம் இழுக்கு என்றிருந்தேன், உடம்பினுள்ளே உருபொருள் கண்டேன். என்ன உருபொருள் திருமூலர் உடம்பிலே பார்த்திருக்கிறார்? உடம்பிலே உத்தமன் கோயில் கொண்டான், உடம்பினை யான் ஓம்புகின்றேனே. உடம்பிலே இறைவன் கோவில் கொள்ளுகிறான். உள்ளம் பெரும் கோவில் ஊன் உடம்பு ஆலயம். உள்ளத்திலே இறைவன் கோவில் கொள்ளுகிறான். நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நம் உயிர் நன்றாக இருக்க வேண்டும்.
இறைவனை தொழுகின்றோம். இறைவன் உள்ளே இருக்க வேண்டுமென்றால், நம் மனதுள்ளே இறைவன் இருக்க வேண்டுமென்றால் உள்ளம் கோவிலாக வேண்டும், இந்த உடம்பு ஆலயமாக இருக்க வேண்டும், இந்த உடம்பு இருக்க வேண்டும். நான் நன்றாக இருக்க வேண்டும் என்றால், இந்த உலகத்திலே நான் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த உடம்பு இருக்க வேண்டும். உடல் நலமாக இருக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய நெறி, வாழ்வியல் நெறி, உடல் நலம். உடல் நலமாக இருக்க வேண்டும். அதான் திருமூலர் சொல்லுகிறார் அல்லவா, உடம்பார் அழியின் உயிராளல் இவர், திறம்பட மெய் ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். உடம்பை வளர்க்கும் உபாயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உடம்பை வளர்த்தால்தான், நோயின்றி இந்த உடம்பு இருந்தால்தான் உயிரினை வளர்க்க முடியும். நோயின்றி இந்த உடம்பு நெடுநாள் இருந்தால்தான் நெடுநாளைக்கு உயிர் உடம்பிலே இருக்கும், நாம் உலகிலே இருப்போம். எத்தகு நெறியினை திருமூலரும் மாணிக்கவாசகரும் தெரிவித்திருக்கிறார்கள். பொத்தை ஊன் சுவர், இந்த உடம்பும் வேண்டும், அதே நேரத்தில் இந்த உடம்பில் நல்ல மனம் வேண்டும், நல்ல உள்ளம் வேண்டும், நல்ல நெஞ்சம் வேண்டும், தூய்மை வேண்டும், உண்மை வேண்டும், இறைவன் குடிகொண்டிருப்பதற்கு. இதனைத்தான் அனைத்து பன்னிரு திருமுறை நூல்களும் சொல்லுகின்றன. அனைத்து நூல்களும் சொல்லுகின்றன. உடல் நலம் பேண வேண்டும், உள்ளம் பெரும் கோயிலாக வேண்டும், ஊன் உடம்பு ஆலயமாகிட வேண்டும். வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? நீதி ஆவண யாவையும் நினைக்கிலேன், நினைக்க வேண்டும். நினைப்பவரோடு கூடி இருக்க வேண்டும். உடம்பினை இழுக்கு என்று இருந்து உடல் நலத்தை பேணாமல் இருந்துவிடக்கூடாது. உடல் நன்றாக இருந்தால்தான் அந்த நல்ல உடலிலே உயிர் நெடுநாள் தங்கும். உடம்பினை இழுக்கு என்று நினைக்காமல் அது உத்தமன் கோவில் கொள்வதற்கு உரிய உரு பொருள் உள்ளே தங்குகிறது என்று நினைக்க வேண்டும்.
இது பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை. சரிதான், சரிதான். இதையே மெய் என்று இருக்கக்கூடாது. இதனுள், இந்த மெய்யினுள் ஒரு மெய்யினை சேர்க்க வேண்டும். இந்த மெய்யினுள் இந்த மெய்யனை சேர்க்க வேண்டும். இந்த மெய்யினுள் மெய்யர் மெய்யனை சேர்க்க வேண்டும். அதற்கு நல்ல உள்ளம் வேண்டும், நல்ல மனம் வேண்டும், நல்ல உடம்பும் வேண்டும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்று திருமூலர் சொல்லுகிறார். பின்னே நின்று என்னே பிறவி பெறுவது, முன்னை நன்றாய் முயல்தவம் செய்கிறார். இளைஞர்களாக இருக்கின்ற பொழுதே உடல் நலம் பேணி வாழ வேண்டும். பின்னே பிற்காலத்தே வயதான பிறகு என்னே பிறவி பெறுவது, என்னே இதை நினைப்பது. அன்பர்களே, இன்றைய நம்முடைய நிகழ்ச்சியிலே நாம் உங்களோடு பேசிய வாழ்வியல் நெறி, நீதி என்று சொல்லப்படுகின்ற அனைத்து நியதிகளையும் அறிந்து செயல்பட வேண்டும். செயல்படுபவர்களோடு கூடி வாழ வேண்டும். உடம்பையும் மனதையும் சரி சமமாக நாம் பாவித்து உடல் நலம் மனநலம் இரண்டிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உடம்பிலே மனதிலே உத்தமன் கோவில் கொள்ளுகின்ற கோவிலாக வந்து அமர்கின்ற அளவிற்கு, உள்ளத்தையும் உடலையும் இறைவன் வந்து அமர்கின்ற அளவிற்கு அதனை நாம் பாதுகாப்பாக நலமாக இறையருளோடு வைத்திருக்க வேண்டும். மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்வியல் நெறிகளை நாம் மீண்டும் பேசுவோம். நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.